குரு வாழ்க, குருவே துணை. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்ககசாய தீமகே தன்னோ மந்த பிரசோதயாத். அதாவது சனி பகவானை பத்தி பேச போறோம். சனி பகவானின் காயத்ரி மந்திரங்கள். அதாவது திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இதுல வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. இதுல துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலனை தரப்போறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது துலாம் ராசி என்பது காலபுருஷனின் ஏழாவது வீடு. எல்லா வீட்டுக்கும் இல்லாத தனி சிறப்பு இந்த வீட்டுல இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் உச்சமாக கூடிய இடம் இந்த துலாம் ராசி. இதுல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தையும் சூரிய பகவான் நீச்ச பலத்தையும் பெறுகிறார். இப்ப இந்த துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்களும், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் இடம்பெற்றிருக்குதுங்க. இப்ப இந்த சுவாதி, அதாவது துலாம் ராசி என்பது துலாம் ராசியில் பிறந்தவங்களோட குணநலம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா எதையுமே ஒரு நேர்மையில இருக்கணும் அப்படின்னு நினைக்க போ நினைப்பாங்க. அதாவது ஆஹ் தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, வசதி உள்ளவங்க, உள்ளாத இல்லாதவங்க, இப்படி அனைவருக்குமே பாகுபாடு இல்லாம ஒரு நீதி நேர்மையெல்லாம் கடைபிடிக்க கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. ஏன்னா அங்க சனி பகவான் உச்ச பலத்தை பெறுகிறார். அப்ப அப்பேற்பட்ட இந்த துலாம் ராசிக்கு இந்த சனி பகவான் பெயர்ச்சியால என்னென்ன பலனை தரப்போகிறார் என்பதை நாம் பார்க்கலாம். அதாவது சனி பகவான் வந்து துலாம் ராசிக்கு ஆறாம் வீடான மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாங்க. இப்போ சுப கிரகம் அசுப கிரகம் சொல்லக்கூடும் சொல்லுவோம். அதாவது பாவ கிரகம் இயற்கை பாவராகி ஆறாம் இடத்துல சொல்றது நன்மையே அப்படிங்கிற ஒரு நம்ம ஜோதிட பழமொழி இருக்குது. இப்ப ஆறாம் இடம் ஆறாம் இடம் யாரும் பயந்துக்க வேணாம். அதாவது பொதுவாவே சனி பகவான் பெயர்ச்சியால நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களும் ஐயோ எனக்கு என்ன உனக்கு என்ன அப்படின்னு பயப்படுவாங்க. அதாவது சனி பகவான்ங்கிறப்ப நீதிமான் அப்படிங்கிறப்ப அவர் வந்து நல்லதை செஞ்சா கண்டிப்பா நல்ல பலன்கள் கொடுப்பாரு. இல்லாட்டி ஒரு பக்குவத்தை கொடுப்பாரு, மத்த தண்டிக்கலாம் மாட்டாரு, அவங்களுக்கு ஒரு பக்குவத்தை கொடுப்பாரு அப்படிங்கறத. அதனால யாரும் பயந்துக்க வேண்டாம். அதாவது இப்ப சனி பகவான் பெயர்ச்சி அப்படிங்கிறப்ப இவர் எந்தெந்த ராசிக்கு போறாரு அப்படிங்கிறத, எந்தெந்த ராசியை பாக்குறாரு அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. இப்ப மீன ராசி அப்படிங்கிறது சனி பகவானுக்கு வந்து சம வீடு, குரு பகவான் வந்து நட்பு கிரகம் சம வீடு. அப்ப அங்க போய் உட்காரப்ப அவர் நல்ல பலனை தான் செய்வாரு. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு சேர் இல்ல ஒரு ஒரு தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போறோம், அங்க போய் அவங்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா வேண்டியவங்களா இருந்தா கண்டிப்பா நம்மளோட குணங்கள் அவங்களோட குணங்கள் ஒன்று ஒன்று ஒத்து போகும். நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய டார்ச்சர் இருக்காது. இதே ஒரு தேவையில்லாத நம்மளுக்கு ஆஹ் அதாவது கொஞ்சம் பகை உள்ள வீட்டுக்கு போறப்பதான் நம்ம அங்க ஒரு ப்ரெஷர், டென்ஷன், ஒரு இதெல்லாமே கிடைக்கும். அப்ப இவர் இந்த சனி பகவான் போகக்கூடிய வீடு எதுன்னு பாத்தீங்கன்னா மீன வீடு. அங்க வந்து அவர் தன் நட்பு, அதாவது சம வீட்டுக்கு தான் போறாரு. அவர் போய் எங்க பாக்குறாரு அப்படிங்கிறப்ப தன்னோட நட்பு வீடான ரிஷபத்தை மூணாம் பார்வையா பாக்குறாரு. அதே போல கன்னி வீடா ஏழாம் பார்வையா பாக்குறாரு, அதுவும் அவருக்கு சம வீடு. அதே போல பத்தாம் பார்வையா தனுஷு வீட்டை பாக்குறாரு, அதுவும் அவருக்கு சம வீடு. அப்ப அவர் போய் உட்கார்ந்துருக்கிற இடம் நல்ல இடத்துல, ஒரு நட்பான இடத்துல உட்கார்றப்ப கண்டிப்பா அவர் கெடுதல் பலன் செய்ய மாட்டாருங்க. அதனால எந்த ராசிக்காரங்களும் கண்டிப்பா பயப்பட வேண்டாம். ஒரு சின்ன சின்ன அனுபவம் பக்குவத்தை தான் கொடுப்பாரு. சரிங்களா? இது வந்து பொது பலன். இப்போ இந்த கன்னி ராசி, அதாவது கன்னி ராசி அவர் ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப ஏழாம் பார்வையா பாக்குறப்போ இந்த துலாம் ராசிக்கு அது பன்னெண்டாம் இடமா வருது. அப்ப பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வெளிநாட்டு பயணம், அயன சயன ஸ்தானம், இதெல்லாமே இந்த பன்னெண்டாம் இடம். அப்ப வெளிநாட்டு வேலை, தொழிலு, இதெல்லாமே பன்னெண்டாம் இடம். அப்ப இந்த ஏழாம் பார்வையை பாக்குறப்ப கண்டிப்பா அந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளிநாடு தொழிலு இதெல்லாமே உருவாக்கி கொடுப்பாரு. இரண்டாவது தொழிலு, இரண்டாவது தொழில முதலீடு, ரகசிய செயல்லாம் திட்டத்துக்கு வருவது, இதெல்லாமே அவர் உருவாக்கி கொடுப்பாரு. அதே போல மூன்றாம் பார்வையை ரிஷபராசியை பாக்குறாரு இல்லையா? அப்ப மூன்றாம் இடம் இளைய சகோதரர் மூலியமா ஒரு, ஏன்னா அது நட்பு வீட்டை தான் பாக்குறாரு. அப்ப இளைய சகோதரர் மூலியமா, சகோதர சகோதரி மூலியமா அவங்களுக்கு ஒரு நட்பு உறவு இதெல்லாமே இருக்கும். இதுவரைய சண்டை போட்டு கொஞ்சம் கருத்து வேறுபாடை பிரிஞ்சிருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல ஒண்ணு சேருவாங்க. அப்ப ஒரு சிறு தூர பயணம், எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, தகவல் தொடர்பு, இதுல எல்லாமே ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே போல பத்தாம் பார்வையா மூன்றாம் வீட்டை பாக்குறாரு, துலாத்துக்கு மூன்றாம் வீட்டை பாக்குறாரு. அப்ப மூன்றாம் வீடு அப்படிங்கிறதுமே வந்து ஒரு இடமாற்றம், ஒரு தகவல் தொடர்பு, சிறுதூர பயணம், இதெல்லாமே சொல்லக்கூடிய இடம் மூன்றாம் இடம். பத்திரம், டாக்குமெண்ட், இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் மூன்றாம் இடம். அப்ப இதன் மூலயமா நல்ல பலன் தான் அவர் செய்ய உள்ளாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மற்ற ராசிகளுக்கு எப்படியோ அந்த துலாம் ராசிக்கு அவர் நல்லதவே இந்த ரெண்டரை வருஷம் செய்ய போறாருன்னே சொல்லலாங்க. இப்போ சரிங்க, இப்ப இந்த சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்ப சுவாதியில சாரி துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள் இருக்குது. அப்ப இந்த சித்திரை நட்சத்திரத்துல இருந்து இப்ப நம்ம சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. அப்ப இந்த சித்திரை வந்து பூரட்டாதி என்னங்க எத்தனாவதையா வருதுன்னு பாருங்க. அதாவது பன்னெண்டாவது நட்சத்திரமா வரும். அப்ப இந்த பன்னெண்டாவதுங்கிறது மூணாவது தாரை. அப்ப இந்த மூணாவது தாரையை நம்ம என்ன சொல்லுவோம்? விபத்து தாரை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த விபத்து தாரைன்னு சொல்றப்ப இந்த ஒரு சனி பகவான் ஒரு அதாவது ரெண்டரை வருஷம் ஒவ்வொரு கட்டத்துலயும் இருப்பாரு இருப்பாரு. ஆனா இந்த ஒன்பது பாதங்களை ஒவ்வொரு நூறு நாட்களை கடப்பாரு அப்படிங்கிற மாதிரிதான், தோராயமா நூறு நாட்கள் கடப்பாரு அப்படிங்கிறது தான். அப்ப அந்த நாள், அதாவது புரட்டாதி நாலாம் பாதம் இருக்கிற வரையதான் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. அது என்ன மாதிரி பிரச்சனை அப்படிங்கிறப்ப, இது அவர் போற இடம் காலபுருஷுக்கு பன்னெண்டாம் இடம், இந்த ராசிக்கு ஆறாம் இடம். அப்ப வேலை இந்த மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, அதாவது நம்ம எடுத்துக்கிற உணவு மூலயமா சிறு சிறு வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு இதெல்லாம் தான் கொடுப்பாரு. கொஞ்சம் உயர் அதிகாரி மூலயமா கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அது எவ்வளவு நாளைக்கு? இந்த மூணு மாச காலகட்டம். அதுக்கு அடுத்து அவர் சுவாதி அதுக்கு அடுத்து அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போறப்ப நல்ல பலன் தான் செய்வாருன்னு சொல்லலாம். அதே போல சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தன்னோட ரெண்டாவது தாரைக்கு அவர் போறாரு. அதாவது பதினொன்னாம் நட்சத்திரமா இரண்டாவது தாரைக்கு போறாரு. அப்ப அந்த நா சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் கண்டிப்பா அவர் நல்ல பலனே செய்வாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே போல விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு தன்னோட திரிகோண நட்சத்திரத்துல அவர் செல்றாரு. அப்படிங்கிறப்ப பொதுவாகவே இந்த துலாம் ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அந்த அளவுக்கு கெடுதல் இல்லை, யாரும் பயப்பட வேண்டாம். சரிங்க, இப்ப இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாரு. இப்ப நம்ம என்னென்ன பரிகாரம், ஏதாவது சின்ன சின்ன நான் என்ன சொல்றேன், ஒரு அனுபவ அறிவை அவர் கொடுப்பாரு அப்படின்னு தான் சொல்றோம். இப்ப காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் தான் அவர் செல்லக்கூடிய மீனம் ராசி. அப்ப அவர் மீன ராசிக்கு சேர்ந்து ஏழாம் பார்வையா இங்க கன்னியை பார்ப்பாரு. அப்ப இந்த துலாமுக்கு அது பன்னெண்டாம் இடமா வர்றதுனால அப்ப ஏழாம் பார்வையை மனைவியிடையே சில சில கருத்து வேறுபாடு, இந்த அயன சயன ஸ்தானம் இதெல்லாமே கொஞ்சம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாதிக்கப்படணும்னா எந்த மாதிரி அப்படின்னா, இப்ப இவங்க கணவன் வெளிநாட்டு வேலைக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறப்ப இவங்க மனைவி ஒரு பக்கம் கணவன் ஒரு பக்கம் கொஞ்சம் பிரிஞ்சு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பெல்லாம் கொடுக்கும். சரி, இது வந்து ஒரு தொழில் ரீதியா ஒரு பிரிவை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது நல்ல பலனா எடுத்துக்கலாம். சரிங்க, இவர் வந்து பொதுவாகவே சனி பகவான் ஆயுள்காரகன் கர்மகாரகன் தான் சொல்லுவோம். ஏன்னா இப்போ இந்த துலாம் ராசிக்கு அவர் எந்தெந்த இடத்த பாக்குறாரு, எங்க போறாரு, அதாவது ஆறாம் வீட்டுக்கு போய் அவரு எட்டாம் இடத்த மூணாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப எட்டாம் இடம் சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்டமே அவர் கொடுப்பாரு. ஏன்னா அவர் நல்ல ஸ்தானத்துல தானே போய் உட்கார்றாரு. அப்ப அந்த எட்டாம் இடத்துல கெடுபலன் இருக்குன்னு சொல்லுவோம். இருந்தாலும் அவர் போய் உட்கார ஸ்தானம் நல்ல ஸ்தானமா இருந்து அவர் நட்பு வீடு அந்த எட்டாம் வீடா வர்றதுனால அவர் பார்வை வந்து அந்த எட்டாம் இடத்துக்கு உண்டான நல்ல பலன்கள் தான் அவர் செய்வாரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப எட்டாம் இடத்துக்கு உண்டான நல்ல பலன் எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எட்டாம் இடம்ங்கிறது தன்னோட சொந்த ஊரை விட்டு வெளியூர் போய் இருக்கிறது எட்டாம் இடம் தான். அதாவது அடுத்து இந்த திடீர் அதிர்ஷ்டம், உயிர் சொத்து, இதெல்லாமே இந்த இன்சூரன்ஸ் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய இடம் அந்த எட்டாம் இடம் தான். அதே போல சுக்கிரனோட வீடு ரிஷப வீடு அப்படிங்கிறதுனால இந்த கலைத்துறை உள்ளவங்க எல்லாம் ஒரு முயற்சிகள், ஏன்னா மூணாம் பார்வையா அந்த தொழில்காரகன் சனி பகவான் அப்படிங்கிறப்ப அவர் மூணாம் பார்வையா பாக்குறதுனால தொழிலுக்காண்டி கலைத்துறையில எல்லாம் ஈடுபடுறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல காலகட்டம்னே சொல்லலாம். அதனால உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல உங்களுக்கு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு அப்படிங்கிறப்ப அது கன்னியோட வீடு வருது. அப்ப கன்னி வீட்டை அவர் பாக்குறப்ப ஆஹ் வேலை, அதாவது ஆறாம் இடம் தான் உபய ஜெயஸ்தானம். அதாவது மூணு ஆறு பதினொன்னு உபய ஜெயஸ்தானம், வெற்றி ஸ்தானம். ஒரு வேலையிலிருந்து அது அடுத்த ஒரு உயர்கட்டத்துக்கு போறது அந்த ஆறாம் இடம் இதெல்லாம தான். அப்படிங்கிறப்ப காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் கன்னி வீடா வருது. அப்ப தொழில்காரகனே அவர் பன்னெண்டாம் பார்வை ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அப்படிங்கிறப்ப ஒரு வேலையில உயர் பதவியெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இங்க தனுசு ராசியா அவர் பத்தாம் பார்வையா உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தை பத்தாம் பார்வையா பாக்குறதுனால இது ஒரு உயர் பதவிக்கு எல்லாமே சிறு தூர பயணம் மூலயமா ஒரு வெற்றி கிடைக்கிறது. உங்க முயற்சிகள் மூலம், ஆன்லைன் மூலம், இதெல்லாமே உங்களுக்கு பத்திரிகை துறை மூலம் இதெல்லாமே நல்ல பலன்னே சொல்லலாங்க. அதனால துலாம் ராசிக்காரங்களை கண்டிப்பா நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டாம். உங்க ராசிக்கு சனி பகவான் நல்ல ஸ்தானத்துக்கு உபய ஜெயஸ்தானமான ஆறாம் இடத்துக்கு சென்று உங்களுக்கு பல வெற்றிகளை கொடுக்க போறாருன்னே சொல்லலாம். சரி, இருந்தாலும் அவ மன பக்குவத்தை கொடுக்கறதுக்காண்டி சின்ன சின்ன கஷ்டங்கள் கொடுக்கத்தான் செய்வாரு. அப்ப நீங்க எந்த மாதிரியான வழிபாடு நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க வந்து பப்பாளி பழத்தையும் சாத்துக்குடியையும் நீங்க தானமா கொடுங்க. அது யாருக்கு தானம் கொடுக்கணும்? அதாவது அவர் போற வீடு குருவோட வீடு, அது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு. அப்படிங்கிறப்போ பொதுவாகவே சனி பகவான்ங்கிறது ஆஹ் அதாவது ஊனமுற்றோர்கள், தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், இவர்கள் தான் சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களதான் நம்ம சொல்லுவோம் காரகமா. அப்ப அந்த மாதிரி ஆள் துப்புரவு தொழிலாளர்களுக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை, மருத்துவமனை, பன்னெண்டாம் இடம் தான் மருத்துவமனை. அப்ப மருத்துவமனையில் உள்ளவங்களுக்கு நீங்க இந்த பப்பாளி, சாத்துக்குடி இதெல்லாம் வாங்கி நீங்க தானம் கொடுங்க. அங்க செய்யற துப்புரவு தொழிலாளருக்கு நீங்க போய் பார்த்து ஒரு உதவி செஞ்சுட்டு வாங்க. இந்த பழத்தெல்லாம் தானம் கொடுங்க. கண்டிப்பா அந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த மூணு மாசம் கொஞ்சம் கெடுபலன் இருக்கும்னாலும் இதெல்லாமே உங்களுக்கு நல்ல பலனா மாறும். அதே போல நீங்க வழிபட வேண்டிய சித்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா அவர் குரு வீட்டுக்கு போறதுனால அந்த ஒரு சித்தர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பா தரும். அது எந்த மாதிரி சித்தர் அப்படிங்கிறப்ப கேரளா நாங்குநேரியில் உள்ள புண்ணாக்கி சித்தர் அப்படிங்கிற சித்தரை நீங்க வழிபாடு, சீவ ஜமாதி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலனே கிடைக்கும். அதே போல சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரக்காரங்க உலர் திராட்சையை நீங்க தானம் கொடுத்து வாங்க. அதாவது கோயில்களுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு இந்த உலர் திராட்சை எல்லாம் அதையுமே நீங்க தானம் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்க தானம் கொடுத்து வரப்ப கண்டிப்பா சனி பகவான் மேலும் பலன் நல்ல பலனே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நீங்க வந்து யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா புலிப்பாணி சித்தர், வைகாவூரில் உள்ள புலிப்பாணி சித்தர், மற்றும் இங்க நம்ம பழனியில் உள்ள கீழே அடிவாரத்துல புலிப்பாணி சித்தரோட இது மடம் இருக்குது, அங்கேயும் போய் நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். அடுத்து வந்து விசாக நட்சத்திரக்காரங்கள், விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன தானம் அப்படிங்கிறப்ப கற்கண்டை நீங்க தானம் கொடுங்க. மற்றும் வந்து ஆஹ் நீங்க காசி நந்தீஸ்வரர் ஆஹ் சீவ ஜமாதி வழிபாடு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி மாயவரத்தில் உள்ள குதம்பை சித்தரை நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். இந்த மாதிரினா நீங்க சித்தர் வழிபாடும் இந்த பொருட்கள் தானம் கொடுப்பது மூலியமா சனி பகவானின் நல்ல பலன்கள் மேலும் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆஹ் இது போல இனி அடுத்து அடுத்து நம்ம ஆஹ் சனி பகவான் பலன்களை பத்தி பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றிகள். என்னோட நம்பர் வந்து நான் என்னோட பெயர் வந்து ஆஹ் ஆர் ஈஸ்வரி ராஜ், ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம், திருப்பூர் சகோதரிகள். என்னோட நம்பர் வந்து triple nine four zero three one eight five three. நன்றி.